புழல் அருகே குழந்தை விற்பனை செய்ய முயன்ற 3 பெண்களை போலீசார் கைது செய்த நிலையில் 2 குழந்தைகளை மீட்கப்பட்டுள்ளனர். புழல் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் குழந்தைகள் விற்கப்படுவதாக நபர் ஒருவர் வீடியோ வெளியிட்டிருந்தார். இது சமூக வலைதளங்களில் வைரலானது.
வார்த்தை சொன்னாங்க, குழந்தைய எடுத்துன்னு வந்துருவாங்களாம். எடுத்துகிட்டு வரும்போதுல பசியில் இருப்பானா, பால் டப்பா வேணுன்றாங்க. இந்த நெட்வொர்க் எவ்வளோ பிரச்சனை எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் எவ்வளோ பிரச்சனை நடக்கணும்னு எனக்கு தெரியல. இதை மட்டும் விட்றாதீங்கண்ணே, இவங்களை விடவே கூடாது. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அதை ஃபேஸ் பண்ண நான் ரெடியாக இருக்கேன்.
இதனை அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சிலர் குடும்ப சூழ்நிலை காரணமாக பெற்ற குழந்தைகளை விற்க முயற்சியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. ஒரு வீட்டில் 3 பெண்கள் இருந்துள்ளனர். அவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் குடும்ப சூழ்நிலை காரணமாக குழந்தைகளை வளர்க்க முடியாமல் விற்க திட்டமிட்டு இருந்தது தெரிய வந்தது. இது தொடர்பாக ரதிதேவி, தீபா, வித்யா ராணி ஆகியோர் கைது செய்யப்பட்டதோடு 2 குழந்தைகளும் மீட்கப்பட்டனர்.